இது எல்லாமே வந்து எருவுல கலந்து வச்சிருந்து போட்டோம்னா நம்ம என்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இப்போ இன்னொரு மெத்தட்லேயும் வந்து இதை பயன்படுத்தலாம். உயிர் உரங்களாகட்டும், இல்லை இந்த ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கையில் பார்த்தீங்கன்னா சோளப்பயிர் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம நர்சரியிலேருந்து இந்த சோளப்பயிர் எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். இதை வந்து நம்ம வந்து தண்ணியில் வந்து இந்த உயிர் உரங்களை இப்போ பாருங்கள் மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ உயிர் உரங்கள் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த ஒரு குச்சி போட்டு கலக்குங்க சார். அதில் நல்லா கலக்கும்போது அதெல்லாம் ஈவனாக கலந்துருது, யூனிஃபார்மாக கலந்துருது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம இது வந்து ஒரு சாம்பிளுக்காக சோளப்பயிர் வச்சிருக்கிறோம். இனி வருங்காலங்களில் இப்போ நம்ம நர்சரி போட்டு ராகி நம்ம நட போகிறோம். ஸோ அப்போ நடும்போது இந்த மாதிரி நம்ம டெப்டி சார் சொன்ன மாதிரி நம்ம இதை ஃபாலோ பண்ணலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து தண்ணியில் வந்து நனைச்சிட்டோம். இது வந்து உங்களுக்கு புரியணுன்றதுக்காக ஒரு பக்கெட்டில் நம்ம செய்கிறோம். டெப்டி சார் சொன்ன மாதிரி ஒரு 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 ஒன்றரை ஒன்றரை மீட்டருக்கு ஒன்றரை மீட்டர்னு வச்சுக்கலாங்களேன். ஒரு அகலமாக குழி எடுத்துட்டு ஒரு அடி ரெண்டு அடி ஆழத்தில் குழி எடுத்துட்டு ஒரு பாலித்தீன் சீட்டு போட்டு அதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டு இந்த உயிர் உரங்களை அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ராகியில் நர்சரியில் கொடுக்கக்கூடிய நாற்றுகள் எல்லாமே வந்து எப்படி நம்ம வந்து ஒரு சின்ன சின்னதாக வால்நார் போட்டு கட்டி கட்டு கட்டாக தான் வச்சிருப்பீங்க. அப்படியே கட்டு உள்ளே வச்சிடலாம், அது கீழே உழுவாதுங்க. ஒரு சார் எவ்வளோ நேரம், ஒரு பத்து நிமிஷம் போதுமா சார்? ஒரு அரை மணி நேரம், ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் இப்படி நம்ம வந்து அந்த உயிர் உரம் கலந்து தண்ணி அதில் வச்சிருந்து அதுக்கப்புறமா நம்ம நாற்று போயிட்டு போய் நட்டோம்னாக்கல நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி வந்து தலைச்சத்து எடுத்துக்கிறதுனால பார்க்கறதுக்கு உங்களுக்கு கரையேன்னு வரும், நல்ல க்ரீன் பயிர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். நமக்கு இது வந்து யூரியா வந்து தேவைப்படாதுங்க, தேவைப்படாது. காற்றுல உள்ள சத்தும் தலை சத்தும் அது வந்து பயிர் எடுத்துக்கும், பயிர் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. ஆனால் அடுத்த மீட்டிங்கில் கேட்போம். நர்சரி போட்டுக்கிற விவசாயிகள்லாம் எல்லாமே வந்து நர்சரி போட போகிற விவசாயிகள் எல்லாமே வந்து இந்த உயிர் உரங்களை பயன்படுத்தணும்னு நம்ம கேட்டுக்கிறோம். நிறைய விவசாயிகள் வந்து வாங்கிட்டு வரீங்க, அப்படியே மேலே மாட்டி வச்சிடுறீங்க. நாங்களும் எல்லா மீட்டிங்லேயும் சொல்கிறோம், அதிகாரிகள் சொல்கிறாங்க, சார் செய்கிறன்னுவீங்க பண்ணுறன்னுவீங்க, ஆனால் அது பார்த்தா அங்கேயே தொங்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் மாறணும், இதெல்லாம் மாறணுன்றதுக்காக தான் உங்களுக்கு செயல்முறையாக செஞ்சு காமிக்கிறோம். கண்ணு முன்னாடி பாருங்க, ஆறுமுக ஐயா செய்கிறாரு, ஏன் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு ஒரு தூண்டுதல் வரணும் அப்படின்றதுக்காக தான் டைரெக்டாக செஞ்சு காமிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து வருங்காலங்களில் வந்து நீங்கள் வந்து செய்யணும். நம்ம இலக்கு என்னன்னா விவசாயத்தில் உற்பத்தி செலவை குறைக்கணும். உற்பத்தி செலவை குறைச்சிட்டு வருமானத்தை அதிகப்படுத்தணும். ஸோ அதான் டெப்டி சார் சொல்கிறாரு. ஸோ அதுக்கு இது எல்லாமே நம்ம பயன்படுத்தணுங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றிங்க. நன்றி.